கன்னத்தில் அடிக்க வந்த ஜெயக்குமார் கையை பிடித்த நயினார் நாகேந்திரன். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை இன்று செல்லமாக கன்னத்தில் அடிக்க முயன்றார் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார். நயினார் நாகேந்திரன் அதிமுகவில் இருந்தபோது இவர்கள் இருவரும் நெருக்கமாக இருந்த நிலையில் இன்று ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது இருவரும் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். சிட்டி யூனியன் வங்கியின் நூற்றி இருபதாம் ஆண்டு விழா இன்று சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்றார். மேலும் பல அரசியல் பிரமுகர்களும் பங்கேற்றனர். இந்த விழாவின் போது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடன் அமைச்சர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் சி வி சண்முகம் ஆகியோர் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். நெருக்கமாக பேசிக் கொண்டிருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் நயினார் நாகேந்திரனை செல்லமாக கன்னத்தில் அடிக்க முயன்றார். அவரது கையை பிடித்து கொண்டார் நயினார் நாகேந்திரன். அதிமுக பாஜக தலைவர்கள் நெருக்கமாக அளவலாவி கொண்ட காட்சி பார்ப்பவர்களை ஆச்சரியத்தில் ஏற்படுத்தியது. பாஜக அதிமுக இடையே அண்மையில் கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக இந்த கூட்டணி முறிந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை முன்வைத்து மீண்டும் கூட்டணி அமைத்துள்ளது. எனினும் இரு கட்சிகளுக்குள்ளும் இன்னும் இணக்கம் ஏற்படவில்லை என்ற கருத்து உள்ளது. இந்த சூழலில்தான் இன்று அதிமுக பாஜக தலைவர்கள் மிகுந்த நெருக்கம் பாராட்டியுள்ளனர். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மற்றும் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றியவர் நயினார் நாகேந்திரன். மின்சாரம், தொழில்துறை மற்றும் போக்குவரத்து அமைச்சராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் தோல்வியடைந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினொன்னில் மீண்டும் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆனார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறில் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்திலேயே தோல்வியடைந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு அதிமுக கட்சியை விட்டு வெளியேறிய அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். கட்சிக்கு வந்த உடனேயே மாநில பாஜக துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார் நயினார் நாகேந்திரன். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டில் பாஜக வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி தொகுதியில் இருந்து சட்டமன்றத்திற்கு மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவர் தமிழ்நாடு சட்டமன்ற பாஜக தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.